நீ வாழ்க, நீ வாழ்க, தாயே நீ வாழ்க. நீ வாழ்க, நீ வாழ்க, தாயே நீ வாழ்க. நீ வாழ்க, நீ வாழ்க, தாயே நீ வாழ்க. ஆண்டவர் தந்த அருட்கொடையே, அகிலம் போற்றும் அருள்மரியே. ஆண்டவர் தந்த அருட்கொடையே, அகிலம் போற்றும் அருள்மரியே. ஆண்டவர் அடிமை என்றவளே, அருளால் என்றும் நிறைபவளே. ஆண்டவர் அடிமை என்றவளே, அருளால் என்றும் நிறைபவளே. நீ வாழ்க, நீ வாழ்க, தாயே நீ வாழ்க. நீ வாழ்க, நீ வாழ்க, தாயே நீ வாழ்க.
உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். அன்பு ஆண்டவரே, மனிதனுடைய உடல் வளமைக்காக வாழ்வுக்காக உணவை தந்திருக்கின்றேன். இயற்கையிலேயே நாங்கள் உம்மோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக தந்திருக்கின்ற காரியங்கள் இவைகள் என்று நன்கு அறிந்திருக்கின்றோம். உணவின் முதன்மைத்துவத்தை முக்கியத்துவம் உணர்ந்ததால் தான் உமது உடலை எங்களுக்கு உணவாக தந்து நாங்கள் அதை உட்கொள்ள வேண்டும் என்று பணித்திருக்கின்றேன். பசியால் வாடிய மக்கள் உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர்கள் பசியாற்றுவதற்காக பழைய ஏற்பாட்டிலே மன்னாவையும் புதிய ஏற்பாட்டில் அப்பத்தை பலுகச் செய்தால் நீர் கொடுத்திருக்கின்றேன்.
அன்பாண்டவரின் பிள்ளைகள் செய்ய இருக்கின்ற இந்த புது அசன விருந்தை ஆரம்பிக்க வைக்கின்ற நாளிலே நேரத்திலே துணையாக இருக்க வேண்டும் என்றிருந்தும் அருள் துணை இவர்கள் என்றும் இருப்பதால் சிறப்பாக உழைக்கின்ற பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்ற தகப்பனே, நாள் முழுவதும் எங்களோடு கூடவே இருப்பீராக. நல்ல முறையில் உணவு சமைக்கவும் அதன் மூலமாக உண்ணுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவோடு செல்லவும் அதன் மூலமாக அவர்களுக்கு ஆரோக்கியம் பெறவும் உடல் நலம் உடல் வலிமை பெறவும் துணை புரிவீராக. எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தருவீராக. எந்தவித தங்கு தடையின்றி நடைபெற துணை புரிவீராக. பாதுகாப்பை நல்குவீராக. கானாள் திருமண வீட்டிலே பிரசன்னமாக இருந்ததை போல அன்பாண்டவரே, இதோ இந்த இடத்தில் நீ பிரசன்னமாக இருந்து இது நிறைவேறும் மட்டும் உமது அருட்காவலின் பிள்ளை என்றும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆசிரியப்பாக.
ஆமென்.
மாதாவே
துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றுகிறோம். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏதன்
வாசல்
இதோர் எந்தமை.
தந்தை மகன் தூய பெயராலே.
ஆமென்.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றும் எம்மந்திய காலமுமே.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றும் எம்மந்திய காலமுமே. அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றும் எம்மந்திய காலமுமே. ஆமென்.
தந்தான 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 தந்தானா தந்தானா ஏ தந்தானா.
அம்மா உன் கோயிலுக்கு யாத்திரையானோமே, அல்லாடும் எம் வாழ்வில் வெளிச்சம் தேடியே. அம்மா உன் கோயிலுக்கு யாத்திரையானோமே, அல்லாடும் எம் வாழ்வில் வெளிச்சம் தேடியே. எல்லோரும் கொண்டாடும் வேளாங்கண்ணிக்கு, எல்லோரும் கொண்டாடும் வேளாங்கண்ணிக்கு ராப்பகலாய் பக்தியுடன் நடந்து வந்தோமே, ராப்பகலாய் பக்தியுடன் நடந்து வந்தோமே. வேளை நகர் தாயே எம் விழிகளில் நீயே, வேண்டுதல் கேட்பாயே வெற்றியும் தருவாயே. வேளை நகர் தாயே எம் விழிகளில் நீயே, வேண்டுதல் கேட்பாயே வெற்றியும் தருவாயே. அம்மா உன் கோயிலுக்கு யாத்திரையானோமே, அல்லாடும் எம் வாழ்வில் வெளிச்சம் தேடியே.